சிவாய நம. ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து நம்ம எத்தனை சிவலிங்கம் எடுத்து வச்சுருக்குன்றது பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, சிவாய நம. ஃபஸ்ட்டு சிவலிங்கம் நம்ம பாண்டியர்கள் வழிபட்ட சிவலிங்கம் எடுத்து வச்சுருப்போங்க. ரொம்ப ரொம்ப பழமையான சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் வந்து சிறப்பான முறையில் முதல் முதல் பிரதிஷ்டை பண்ண வழிபாட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கேங்க. இது எல்லாமே உங்கள் மூலயமா பண்ணத்தாங்க. சிவாய நம. திருமலைச்சேரி கிராமத்தில் தாங்க இவ்வளோ பழமையான சிவலிங்கம் இருக்குது. இரண்டாவது சிவலிங்கம் ஆற்காடு பக்கம் குக்குண்டி கிராமத்தில் ஏரிக்கரை ஓரத்துலேருந்து எடுத்து வச்ச சிவலிங்கங்க. ரொம்ப பழமையான சிவலிங்கம். ஊர் மக்களோடு சேர்ந்து நம்ம அரண்பணி அறக்கட்டளை மூலியமாக சேர்ந்து சுவாமி எடுத்து வச்சுருப்போம். இது இரண்டாவது சிவலிங்கங்க. ரொம்ப ரொம்ப பழமையான சிவலிங்கம். மூன்றாவது சிவலிங்கம் நம்ம ஆற்காடு பக்கம் அரிங்குன்றம் கிராமத்தில் எட்நூறு வருடம் முன்னோர்கள் வழிபட்ட பழமையான சிவலிங்கம் பிரதிஷ்டைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஆமாங்க, பிரம்மாண்டமான முறையில் சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி ஊர் மக்களுக்கு ஒப்படைச்சிருப்பாங்க. சிவாயனம். நாலாவது சிவலிங்கம் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் கோடம்பாக்கத்தில் அமைச்சிருந்தாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்தை போராடி ஊர் மக்களுக்கு பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துருப்பாங்க. பிரம்மாண்டமான சிவலிங்கம். சிவாய நம. அஞ்சாவது சிவலிங்கம் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை பக்கம் சென்னை சமுத்திரம் என்ற கிராமத்தில் தாங்க பூமிக்குள்ளேருந்து எடுத்த பொக்கிஷமான சிவலிங்கமும் முன்னோர்கள் பாண்டியர்கள் வழிபட்ட சிவலிங்கம், இரட்டை சிவலிங்கம் அந்த இடத்துல பழமையான கோவிலில் பிரதிஷ்டை பண்ணி அந்த ஊர் மக்களுக்கு ஒப்படைச்சிருப்பாங்க. ஆமாங்க, சிவாய நம. பிரம்மாண்டமான கோவிலை மிஸ் பண்ணாத கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சிவாய நம. ரொம்ப ரொம்ப பழமையான சிவலிங்கம். இது ஆறாவது சிவலிங்கங்க. நம்ம பாண்டிச்சேரி பக்கம் சன்னியாசி குப்பத்தில் தாங்க நம்ம முன்னோர்கள் ராஜராஜ சோழன் வழிபட்ட பழமையான சிவலிங்கம். அந்த ஊர் மக்கள் கூட பேசி சுவாமியை பிரம்மாண்டமான முறையில் பிரதிஷ்டை பண்ணி ஊர் மக்களுக்கு ஒப்படைச்சிருப்பாங்க. மிக மிக பழமையான சிவலிங்கம். வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போய் இந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப பழமையான சிவலிங்கம். சிவாய நம. ராணிப்பேட்டை மாவட்டம் பக்கம் மானாமதுரை என்ற கிராமத்தில் தாங்க பழமையான சிவலிங்கம், தொள்ளாயிரம் வருடம் பழமையான சிவலிங்கம். அந்த ஊரில் பேசி அந்த இடத்துக்காரர்கிட்ட பேசி ஊர் மக்களோடு சேர்ந்து சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி அந்த ஊர் மக்களுக்கு ஒப்படைச்சிருப்பாங்க. இந்த சுவாமி வைக்கும் நம்ம கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலியமாக சேர்ந்து சுவாமியை பிரதிஷ்டை பண்ணியிருப்போம். சிவாய நம. ஆற்காடு பக்கம் பெருங்கால்மேடுன்ற கிராமத்தில் தாங்க எட்நூறு வருடம் பழமையான சிவலிங்கம். உங்கள் மூலியமாகவும் அந்த ஊர் மக்கள் மூலியமாகவும் தான் இந்த சுவாமியை பிரதிஷ்டை பண்ணியிருப்போம். இதில் யாருமே கிடையாதுங்க. சுவாமி தனியாக உங்கள் மூலியமாக பிரதிஷ்டை பண்ணத்தாங்க இந்த சுவாமி. ரெண்டாவது வந்து நம்ம சிவன் பாதம் அறக்கட்டளை ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. சுவாமி இதுக்கு மேலே பிரதிஷ்டை வந்து நம்ம சிவன் பாதம் அறக்கட்டளையில தான் இந்த சுவாமி பிரதிஷ்டை பண்ண போகிறோம். சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சிவன் பாதம் தொட்டு இன்னும் பழமையான சிவலிங்கத்தை தேடி பயணித்து சாமி பிரதிஷ்டை பண்ணி மக்களுக்கு ஒப்படைப்புங்க. சிவாய நம. ஆற்காட்டிலேருந்து உங்கள்.